புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
அன்னை தமிழை செம்மொழியாக்க,
அன்னை தமிழை செம்மொழியாக்க
முதல் முதலாக குரல் கொடுத்த,
முதல் முதலாக குரல் கொடுத்த
எங்கள் ஐயா தமிழ் அறிஞர்,
எங்கள் ஐயா தமிழ் அறிஞர்
பரிதிமாற் கலைஞருக்கு,
பரிதிமாற் கலைஞருக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், இயக்கத்தின்
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தமிழ் தேசிய பேர் இயக்கத்தின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், அன்னை தமிழை செம்மொழியாக்க,
அன்னை தமிழை செம்மொழியாக்க முதன் முதலாக குரல் கொடுத்த எங்கள் ஐயா தமிழ் அறிஞர் பரிதிமாற் கலைஞருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
முதல் முதலாக குரல் கொடுத்த, எங்கள் ஐயா தமிழ் அறிஞர், பரிதிமாற் கலைஞருக்கு, புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், போற்றுவோம், போற்றுவோம், அன்னை தமிழை போற்றுவோம், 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 அன்னை தமிழை போற்றுவோம்,
போற்றுவோம், போற்றுவோம். அன்னை தமிழை போற்றுவோம், போற்றுவோம், போற்றுவோம். அன்னை தமிழை போற்றுவோம்.
மதுரை மாவட்டம் திருப்பட்டூர் தொகுதியில் இருக்கக்கூடிய விளாச்சேரி மண்ணில் பிறந்த ஐயா பரிதிமாற் கலைஞர் அவருடைய வாழ்நாள் முழுவதும் தமிழுக்காக, தமிழ் இலக்கியங்களுக்காக, தமிழ் மாணவ மாணவியர்களுக்காக வாழ்ந்தவர். சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழை புறக்கணிக்கும் போது கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராடினார். அவர் வாழ்ந்தது குறைந்தபட்சம் ஒரு 33 ஆண்டுகள் தான் வாழ்ந்திருக்கார். குறுகிய காலத்தில் வாழ்ந்தாலும் தன் வாழ்நாள் முழுவதும் தமிழுக்காக வாழ்ந்தார். இன்றளவில் அடுத்த கட்ட தலைமுறைக்கு தமிழை கொண்டு சேர்க்கும் விதமாக வாழ்நாளில் வாழ்ந்து பதிவு செய்துவிட்டு போயிருக்கார். அவர் எழுதிய நூல்கள், இலக்கியங்கள் எல்லாம் மாணவரிடத்தை கொண்டு சேர்ப்பது அரசின் கடமை. அதே போல மதுரை பசுமலை மூலக்கரை வழியாக விளாச்சேரி வருகிற அந்த சாலைக்கு பரிதிமாற் கலைஞர் சாலை என்று அரசு பெயர் சூட்டப்பட வேண்டும். மேலும் அந்த மூலக்கரை வழியாக வரக்கூடிய அந்த விளாச்சேரி சாலையின் நுழைவாயிலில் அவர் பரிதிமாற் கலைஞர் நினைவாக ஒரு நுழைவாயில் வைக்கப்பட வேண்டும். அதுபோல அவர் நினைவில்லத்தில் இருக்கக்கூடிய அந்த மார்பளவு சிலை மார்பளவு சிலையை எடுத்து வைத்துவிட்டு முழு உருவ சிலை வைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இன்று அவரை பற்றிய விழிப்புணர்வு தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் உணவாளர்களை பள்ளி மாணவர்கள் அதிகமாக சேர்க்கப்பட வேண்டிய காரணத்தால் அவரை பற்றி சேர்க்கக்கூடிய உணவாளர்கள் இன்று பெருந்திரளாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் அவருக்கு மாலை அணிப்பது கூட ஆட்கள் வரவில்லையே என்கிற வழி எனக்கெல்லாம் இருந்தது. நான் கூடிய ஒரு 10-12 ஆண்டுகளாக நான் மாணவ பருவத்திலே என் தமிழ் ஆசிரியரோடு அவர்களை நினைவுள்ளத்துக்கு வந்திருக்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு 10-12 ஆண்டுகளாக அவர் இல்லத்தில் வந்து மாலை அணிவிச்சிட்டு போயிருக்கோம். அவர் இல்லத்தை பார்வையிட்டுட்டாக போவோம். அரசு அவர் இல்லம் நினைவிடம் ஆக்கு அறிவிப்புக்கு முன்னாடி கூட அவர் இல்லத்தை வந்து நான் பார்வையிட்டு அவர் வாழ்ந்த அடையாளங்கள் நினைவு என் அடிமனதில் நினைவு கொண்டு சென்றிருக்கிறேன்.
அதுபோல் மாணவர்கள் அவர் நினைவிடத்தை பார்வையிட வேண்டும். தமிழக அரசு எத்தனையோ சுற்றுலா தலங்களுக்கு பள்ளி மாணவர்கள் அழைத்து செல்கிறார்கள். ஆனால் ஐயா பரிதிமாற் கலைஞர் நினைவில்லத்தை பார்வையிடுவதற்கு பள்ளி மாணவர்களை ஆசிரியர்களும் தமிழக அரசும் ஒரு முனைப்போடு அவர் வாழ்ந்த அடையாளங்களை மாணவர்களை கொண்டு சேர்க்க வேண்டும். அப்போதுதான் அவர் தமிழுக்காக உழைத்ததற்கான ஒரு பெருமையாக இருக்கும், பெருமிதமாக இருக்கும். ஆகவே தமிழக அரசு அவர் வாழ்ந்ததற்கான பதிவுகளை மேலும் மக்களிடையே மாணவர்களை கொண்டு சேர்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.